வெயிட் லாஸ் இருந்தேன்னா நீங்கள் வெயிட் கெயின் பண்ணணும். வெயிட் வந்து இப்போ கெயின் பண்ணணுன்னுட்டு நீங்கள் ட்ரை பண்ணால் உங்களுக்கு க்ரோத் ஹார்மோன் கிடையாது. உங்கள் பில்டிங் பிளாக்ஸ் எல்லாம் போட்டாலும் அங்கே கொத்தனார் இல்லை வேலை பார்க்குறதுக்கு. செங்கல் சிமெண்ட்லாம் அனுப்பிடலாம், கொத்தனார் இருந்தால் தானே கட்டட வேலை நடக்கும். ரிப்பேர் ஒர்க் தான் நடக்குமே தவிர இப்போது புதுசாக கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் பண்ண முடியாது. ஒரு ஏஜுக்கு அப்புறம் வெயிட்டு அதிகமாக ஏறக்கூடாது, ஹார்ட்டுக்கு நல்லது இல்லை. அதனால் வெயிட் லாஸ் இருக்குது. இப்போ ஒரு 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 மாதத்தில் ரெண்டு கிலோ மூணு கிலோ வெயிட் இறங்கியிருக்குன்னா நீங்கள் அதை சரி பண்ணிக்கலாம். மற்றபடி நீங்கள் எனக்கு கொஞ்சம் வெயிட் குறையா தெரியுது இன்னும் கூட்டணும் அப்படின்லாம் முயற்சி பண்ணாதீங்க, நல்லதில்லை. ஏற்கனவே இருக்க இருதயம் வந்து அந்த அவ்வளோ அந்த காலனிக்கு தான் சப்ளை பண்ணுற மாதிரி டிசைன்டாக இருக்குது. இப்போது நீங்கள் அதுக்கு லோடு கொடுக்கக்கூடாது, வெயிட் கொடுக்கக்கூடாது. வெயிட்டு போடணும் அப்படின்னா ஏன்னா நல்ல ஆயில் ப்ராடக்ட்ஸில் அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட் உள்ளது, கடலெண்ணெய் நல்லெண்ணெய் முருகல் தோசை அந்த மாதிரி போட்டுக்கலாம் ஒன்று. அல்லது நீங்கள் மோர் சாப்பிட்றீங்கன்னா தயிர் சேர்த்துக்கலாம், பருப்பு வகைகள் கூடுதலாக சேர்த்துக்கலாம், கொஞ்சம் நட்ஸு சேர்த்துக்கலாம், நேச்சுரலாக நட்ஸு கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கலாம். பாதாம் பிஸ்தா அந்த மாதிரி கொல்லாங்கொட்டை பருப்பு வால்நட்டு இதெல்லாம் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நேச்சுரல் ப்ராடக்ட்ஸு, வெயிட்டு கெயின் ஆகும். ப்ரோடக்ட் ப்ரோட்டீன்னா மில்க் மில்க் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் அதிகமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா வெயிட்டு குறையாது, வெயிட்டு ஓரளவுக்கு கொஞ்சம் கூட வாய்ப்பு இருக்குது ப்ரோட்டீன் அதிகமாக எடுத்திங்கன்னா. ரொம்ப ஆயிலி ப்ராடக்ட்ஸு ரொம்ப எடுக்கக்கூடாது. சேச்சுரேட்டட் மட்டன் சிக்கன் எல்லாம் பாயில்டாக எடுத்துக்கலாம், ஃபிஷ் எடுத்துக்கலாம் அடிக்கடி.